இந்த போட்டோவில் இருக்காள இவ பெரிய கொள்ளக்காரி. தன்னை பெரிய ராயல் ஃபேமிலின்னு சொல்லிக்குவா. சொந்த ஊரை கேட்டா டெல்லி, பாம்பே, கல்கத்தான்னு சொல்லுவா. இங்க இருக்கிற பெரும் பணக்காரங்களோட பழகிறது வழக்கம்.
கேட்டு திறந்து விடுங்கடா, ஜனங்க வர்றாங்கல்ல, சும்மா ஏண்டா?
எக்ஸ்கியூஸ் மீ, இங்க போன் இருக்கா?
ஒரே ஒரு மெக்க போன் இருக்குது, அது ஓட்டுங்க.
அது இல்லைங்க, டெலிபோன் கேட்டேன்.
ஐயோ, அது வில்லேஜுங்க, டெலிபோன்ல இருக்காது.
ரொம்ப தமாஷா பேசுறீங்க. நீங்க தான் இங்க ஆபரேட்டரா?
ஆமாங்க.
பிரிண்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஐயோ, இது பல ஊர்ல ஓடி தேஞ்ச பிரிண்டுங்க.
ஏங்க பிரிண்டா ரொம்ப பிரைட்டா இருக்குங்க.
எஸ், அதுங்க பாலு மகேந்திரா, அசோக் குமார், பாபு, நிவாஸ், சபாபதி, இப்படி பெரிய கேமராமேன்கள் எல்லாம் பிரைட்டா எடுத்து கொடுக்கறதுனால இங்க பிரைட்டா தெரியுதுங்க.
ஹலோ,
என்னடா தூசுனா உள்ளே எடுக்கிறது, இங்க என்ன வந்து?
கண்ணுல தூசி.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. இதே படத்தை மெட்ராஸ்ல பார்க்கும்போது ரொம்ப டல்லா இருந்துச்சு, இங்க பார்க்கும்போது ரொம்ப பிரைட்டா இருக்கு. அதுக்கெல்லாம் உங்க திறமை தாங்க காரணம்.
ம், டேய் போடா உள்ள பாடுவா. இது ஒரு சொறி நாய்ங்க. ஐயோ பாத்தீங்களா, நான் சொல்ல சொறி நாயின்னு அங்க நின்று புடனைய கடிச்சிருப்பானுங்க. நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
I am coming from Bombay. பாம்பேல இருந்து வந்திருக்கேன்.
பாம்பேல இருந்து இங்க எதுக்காக வந்தீங்க?
எங்க அப்பா இங்க ஒரு மில் கட்டுறாரு, அதுக்கு லேண்ட்ஸ் பார்க்க வந்தோம்.
உங்க அப்பா இந்த ஊர்ல மில்லு கட்டுறாரா?
ஆமா.
கட்டணும் கட்டணும்.
ஆமா, உங்களுக்கு எவ்வளவு சம்பளம்?
சம்பளத்துக்கு நான் வேலை பார்ப்பனா? நான் என்ன சாதாரணமானவனா? எனக்கு இந்த ஊர்ல எக்கச்சக்கமான நிலவரம் எல்லாம் இருக்கு.
அப்படியே எவ்வளவு நல்லா இருக்கு?
ஒரு 25 ஏக்கர் தேருங்க.
ஆ ம்
அது மட்டும் இல்லைங்க, ஒரு 250 ஒரு நகை எங்க அம்மா என்கிட்ட கொடுத்துட்டு செத்து போயிட்டாங்க. அப்புறம் எங்க அப்பா கூட பிறந்த அண்ணன் தம்பி, இப்படி சித்தப்பா பெரியப்பா ஒரு 5-6 பேருங்க.
ஆ ஓ
அவங்களுக்கு புள்ள குட்டி இல்லைங்க. அந்த சொத்து எனக்கு தாங்க. இவ்வளவு சொத்து எவ்வளவு கொடுத்து வச்சிருக்குதோ.
ஆமா, நீங்க எவ்வளவு படிச்சிருக்கீங்க?
நான் வீட்டுக்கு ஒரே புள்ளையாச்சுங்களா, வாத்தியார் அடிச்சு போடுவாருன்னு என்ன பள்ளிக்கூடத்துக்கு கூட்டி போலீங்க.
ஆஹா ஓ,
அண்ணா மிஷின்ல என்ன வச்சாச்சு?
அப்ப சீக்காய் வச்சு தண்ணி ஊத்து.
சரி.
இந்த தியேட்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த தேட்டர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு,
ஆமாங்க, அடிக்கடி வரேன்.
வாங்க.
பாய் பாய்.
பாய் பாய். ஹாய். ஐயோ, தண்ணி ஊத்துற சத்தம் கேக்குது. அடே வாங்க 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 வாங்க.
ஹாய்.
என்ன இவ்வளவு தூரம்?
எங்க டாடி கூட லேண்ட்ஸ் பார்க்க வந்தேன். அது என்னமோ தெரியலங்க, இந்த சைடு போகும்போதெல்லாம் என் மனசு தியேட்டர் பக்கமே இழுக்குது. ஹாய் ஹாய், நைஸ். இந்த ட்ரெஸ் உங்களுக்கு நல்லா இருக்குங்க.
ஏய்,
ஆமா, உங்களுக்கு பாம்பேல மெட்ரோ கோல்டன் மேயர் தெரியுமா?
ஐயோ, பாம்பே மேயர் யாருன்னு எனக்கு தெரியாதுங்க.
ஐயோ, அது இல்லைங்க, தியேட்டர். நீங்க நினைச்சா பாம்பே தியேட்டர்ல ஒர்க் பண்ணலாம். மெட்ராஸ்ல தேவி பாரடைஸ், சாந்தி, எங்க வேணாலும் ஒர்க் பண்ணலாம். எடுத்த உடனே மாசம் 3000 ரூபாய் சம்பளங்க.
ஏய் பினாயிலே, நினைச்சாலே தலை சுத்துல. அப்புறம் நீங்க கூல் ட்ரிங்க்ஸ் சாப்பிடுறீங்களா, ஹாட் ட்ரிங்க்ஸ் சாப்பிடுறீங்களா?
உங்களுக்கு எது பிடிக்குதோ அதையே சாப்பிடுறேன்.
எப்படியா இந்தா ஓடி போய் ஸ்டால்ல ஜில்லுன்னு கூல் ட்ரிங்க்ஸ் ரெண்டு வாங்கிட்டு வா. அப்புறம் உங்க அப்பா மில்லு இங்கே.
டேய், அட பாவி, அந்த மாதிரி பண்ணிடாதடா.
எந்த மாதிரி?
ரெண்டு வாங்கிட்டு வர சொன்னதுக்கு ஒன்ன வாங்கிட்டு வந்துட்டு எங்கடா இன்னொன்னு அதான் இன்னொன்னு சொன்னீங்க. ரெண்டு கலரையும் முழுசா வாங்கிட்டு வந்துடுறா.
அண்ணே, அப்ப நான் சின்ன பையன், எனக்கு விவரம் பத்தாது. இப்ப நான் மெச்சூர்ட் ஆயிட்டேன்ல.
மெச்சூர்ட் ஆயிட்டியா? எப்படா புட்டு சுத்துறது?
என்ன பெரிய ஆள் ஆயிட்டேன்.
ஓ, அதுக்கு மெச்சூர்னு அர்த்தமா? இதெல்லாம் எனக்கு தெரியல. அப்பா ரெண்டையும் முழுசா வாங்கிட்டு வந்துருப்பா. டேய் ராயல் லுக்குடா, என் லைஃப் பிரச்சனைடா, உன் லைஃப் இல்ல.
சரி.
போ. என்னங்க உங்க அப்பா லேண்ட எதிரில் வாங்க சொல்லுங்க.
ஓ ஐயோ,
ఏమి సామి అవసరంగా వచ్చారా? నేను వెలిలో పోగట్టుమా?
சேச்சா, நான் அதுக்காக வரல, நான் வேற ஒரு வேலையா வந்தேன்.
ఏమి సామి ఇది? నేను అక్కడ పోయినప్పుడు అక్కడ వచ్చారు, ఇక్కడ వచ్చినప్పుడు ఇక్కడ వచ్చారు. స్వామి మీ మనసులో ఏమో ఉంది.
உந்தி உந்தி நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கலாம்னு இருக்கேன்.
చెప్పు సామి.
செப்பறதுக்கு முன்னாடி அந்த ஓட்ட மிஷின் ஆபரேட்டர் கண்ணில் பற்றக்கூடாது. இல்லம்மா, என் மனசை திறந்து கேட்கிறேன், என்ன உனக்கு பிடிச்சிருக்கா? ஒருவேளை நான் கருப்பா இருக்கணும்னு பிடிக்கலையா?
அதனால ఏమి సామి, నెలకరి తారు ఎంత కరుపు, అది నాటుకు ఎంత తేవంగా ఉంది, అలాగనే నువ్వు నాకు.
ஆஹா, டாப்போ டாப்பு வாசனை தூக்குதே.
கப்புடு தூக்கு, குப்புடு தூக்கு, கக்கூஸ் பின்ன எப்படி தூக்கு?
அந்த காலத்துல பாண்டிய மன்னன் பெண்களின் கூந்தலில் வாசம் உண்டான்னு கேட்டாரு. நான் மட்டும் அந்த காலத்துல இருந்தேன்னா கூந்தல்ல தான் வாசனை இருக்குன்னு அடிச்சு சொல்லியிருப்பேன்.
సామి అదంతా లేదు, నేను ఇక్కడ కూటెట్టిருந்தேன்లో అది ఎదినా మేల తెరిచిరుకో.
சேச்சா, அந்த வாசனைக்கு இந்த வாசனைக்கு எனக்கு தெரியாது. உன் மேல அத்தரு, சந்தனம், சவ்வாது, ரோஜா, மல்லிகை இதெல்லாம் அரைச்சு ஊத்துன மாதிரி ஒரு வாசனை.
பரதேசி நாய் எங்க நின்று என்ன பேசு பாரு.
పో సామి కురుంబు.
நீ என் மனக்கு அரும்பு, வெட்டி வேறு வாசம், வெடல் புள்ள நேசம்.
நாய
ஆபரேட்டர் சார் சொல்றாரு.
பேச மாட்டேன். ஏண்டா எங்க பேச வேண்டிய வசனத்தை எங்கடா பேசுற? அரண்மனை அந்த புறத்துல பெட்ரூம்ல பேச வேண்டிய வசனத்தை கக்கூசுக்கு நடுவில் நின்று பேசிட்டு இருக்கிறிய. ஏண்டா காதுல கண்ணுதான் இல்ல, மூக்கு மாடா இல்ல? சரி சரி, இங்க நார்ந்தோடு இருக்கட்டும். ஊர் நாடுறதுக்குள்ள அவ கழுத்துல தாலி கட்டு.
எது தலையை கட்டுறதா? ஏன் தகுதி என்ன, அவ தகுதி என்ன?
என்னது தகுதியா? என்ன நீ பெரிய ராயன் ஒரு 5-6 கப்பல் வச்சிருக்கிற, அவ ஒரு 1.5 கப்பல் வச்சிருக்கா, உங்களுக்குள்ள தகுதி பேதம் வந்துருச்சு. நாயை அரை டிக்கெட் கிழிச்சிட்டு ஒவ்வொரு ஆளா நீ உள்ள விடுற, அவ பினாயில் தெளிக்கிறா, ரெண்டு கழுதி ஒன்னா சேரக்கூடாதா?
அண்ணே, இதெல்லாம் ஒரு நாள் தொட்டுட்டு விட்டுறோம்ண்ணே. இதெல்லாம் நீங்க பெருந்தன்மையா கண்டுக்கிற கூடாது.
எது ஒரு பொம்பளைய ஒரு நாள் தொட்டுட்டு நீ விட்டுருவ, அதை நான் பெருந்தன்மையா கண்டு கூடாது. பாத்தீங்களா ஐயா, ஒரு நாள் ஒரு பொம்பளைய தொடுறதுக்கு எவ்வளவு பெரிய பொய்ய பேசுறானுங்க, எவ்வளவு பெரிய வசனத்தை பேசுறானுங்க. இவன் தகுதிக்கே இவ்வளவு பெரிய டுபாகர் விட்டான்னா அப்புறம் மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க எவ்வளவு பெரிய டகாட்டி பண்ணுவானுங்க. ஐயா பாருங்க ஐயா இந்த அநியாயத்தை. தாலி கட்டுறா.
சும்மா இருங்கண்ணே, எனக்கு வேற பொண்ணு பார்த்துருக்கேன், விளையாடாதீங்க.
வேற பொண்ணா? பாத்தியா சட்டி தலையன் வேலைய? கோபராளி எங்க தட்டினா நீ மடங்க வேணும் எனக்கு தெரியும்டி.